என்னங்க இத, நீங்க போய் பாலை கொண்டு வந்துகிட்ட?
முதல்ல இதை பிடி பவானி, என்ன ஆசீர்வாதம் பண்ண.
என்னங்க இதெல்லாம்? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், என் கால்ல போய் விழுந்துகிட்ட.
ஏன் விழக்கூடாது? இதை பார் பவானி, இந்த ஒரு விஷயத்துல பெரிய மனுஷன் சின்ன மனுஷன்ற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாம நான் உனக்கு எத்தனையோ பாவங்கள் பண்ணியிருக்கேன். அதுக்கெல்லாம் நான் ஒரு தடவை இல்ல, ஓராயிரம் தடவை உன் காலில் விழலாம். என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லு பவானி.
அந்த ஆத்தாலே உங்களை மன்னிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த தகுதியெல்லாம் கிடையாதுங்க.
நான் எங்க அம்மாவை பார்த்ததில்ல, அதுக்காக யாரையும் அக்கா தங்கச்சி நினைச்சு பழகுனதும் இல்லை. என் மொத உறவும் நீதான், என் மொத இரவும் இதுதான். நான் இன்னைக்கு ஒரு மனுஷனா மாறி இருக்கேன்னா அதுக்கு அந்த மருத்துவச்சி அம்மா தான் காரணம்.
அந்த அம்மா தெய்வத்துக்கு சமமானவங்க. அவங்க ஆசீர்வாதம் இருந்தாலே நாம நூறு வருஷம் வாழலாங்க.
ஐயையோ ஐயையோ, அப்படிப்பட்ட பேராசையெல்லாம் எனக்கு கிடையாதுமா. உன்ன மாதிரி ஒரு நல்ல மனைவியோட ஒரு நாள் வாழ்ந்தா கூட நூறு வருஷம் வாழ்ந்த திருப்தி எனக்கு கிடைச்சிரும். வா பவானி.
கொடுங்க. கணேசா வாங்கிக்க, வாங்கிக்க கணேசா, கணேசா வாங்கிக்க.
இது உனக்கே நல்லா இருக்கா ஆத்தா? என் கல்யாணத்துக்கு உத்தரவு கொடுத்துட்டு நீ எங்க போயிட்ட?
எனக்கு ஒரு முக்கியமான சோழி இருந்தது கண்ணு.
அது என்ன சொல்லியோ? சரி, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணாத்தா.
நான் தான் ஏற்கனவே ஆசீர்வாதம் கொடுத்துட்டேன்ல, இப்பவும் சொல்றேன், நீ காலமெல்லாம் சுமங்கலியா இருப்பே கண்ணு.
இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்குமா? நாங்க புறப்படுறோம், வாங்க.
சரி கண்ணு.
உன் நிலைமையை பாத்தியா? நீ யார பழி வாங்க வந்தியோ அவரையே வாழ்த்த வேண்டியதா போச்சு. அதுதான் விதி.
தாயே, ஒரு சின்ன வேண்டுகோள். சர்வ சக்தி படைத்த பன்னாரியான நீ மனித ரூபம் எடுத்து போறதால மனிதர்களுக்கு ஏற்படுற வேதனையும் சோதனையும் உனக்கும் ஏற்படும். பொறுத்துக்கம்மா.
நீ என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நான் உன்னை விட மாட்டேன். நான் வணங்குற கால பைரவன் கண்டாசுர சக்தி மூலமா உன்னை இந்த ஊரை விட்டே துரத்தி காட்டுவேன். கண்டாசுர பூஜையை வெற்றிகரமா நடத்தி காட்டுவேன். ஓம் கண்டாசுரா.
என்ன கோமதி இங்க நின்னுட்டு இருக்க?
அத்தா, உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்ல மணி,
இந்த வானாமலையும் மந்திரவாதி வெள்ளியங்கரியும் ஒரு பத்திரத்துல ஏதோ எழுதி வச்சுக்கிட்டு என்ன கையெழுத்து போட சொல்லி மிரட்டுறாங்க தாயி.
உன்ற மகளோட கொலகேசு நடந்துட்டு இருக்குதல்லோ, அது விஷயமா தான் இருக்கும். எதுவா இருந்தாலும் ஒரு வாட்டி படிச்சு போட்டு கையெழுத்து போடாம நீ.
ஆத்தா, நான் ஒரு கை நாட்டு, நான் எங்க ஆத்தா படிச்சு பாக்குறது?
எதுக்கு அம்மணி பயப்படுற? அவனுங்க எங்க இருக்கானுங்க?
பாவூர் சத்திர மலை பக்கத்துல நிக்கிறாங்க ஆத்தா.
வா.
இந்த வீணா போன கோமதிக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் மருத்துவச்சியம்மா கூட கூட்டு வருது. ஏ வெள்ளையங்கிரி, பேசுற மாதிரி பேசி கோமதி கிட்ட இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து வாங்கிரு. டென்ஷன் தாங்க முடியலையா?
ஏன் பயப்படுற?
ஆமா, என் பேர்ல இருக்கிற கொலை கேஸுக்கு நான் தான் பயப்படணும்.
நீ ஒண்ணும் பயப்பட வேண்டாம். கண்டாசுரன் நம்ம கூட இருக்கான்.
நீ வேற கண்டாசுரனோ குண்டாசுரனோ என்ன செய்வியோ தெரியாது. நீ கையெழுத்து வாங்கு, இல்ல அந்த அம்மாவோட கட்ட வரல உருட்டி ஒரு கை நாட்டு வாங்கு, எதையாவது ஒண்ணு செஞ்சு வை. டேய், நல்லா போஸ்ட் கொடுக்குறீங்க போங்கடா.
என்ன கோமதி அம்மா, சாட்சியா கையெழுத்து போடுறதுக்கு மருத்துவச்சம்மாவையும் கூட கூட்டு வந்திருக்கியா?
ஆமா, நான் சாட்சியா தான் வந்திருக்கேன். எதுவா இருந்தாலும் கோமதி படிச்சு பார்க்காம கையெழுத்து போட மாட்டா,
கோமதி படிச்சு பார்க்காம கையெழுத்து போட மாட்டாள்ல?
போட மாட்டா.
சரி, படிக்க சொல்லு. படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடட்டும். படிமா, ம் படி, கையெழுத்து போடு.
நீ படி அம்மணி. ஏன் தாமசம்? உன்னால படிக்க முடியும், படி.
ஆத்தா,
நான் சொல்றேன்ல அம்மணி, படி. ம்,
With reference to the charges framed on Mister Vanamalai as the prime suspect in the case related to the suspect murder of my daughter Miss Punita, I plead the authorities to acquit him of the charges. I realize that my daughter's character was not good and there could be some other reason for her death. I find no reason for Mister Vanamalai to murder my daughter as he is a respected man in our village and is innocent. Vanamalai release ஆக நான் கை நாட்டு வைக்கணுமா? I cannot sign this false statement. You will proceed in the case. I will meet you in High Court or either in Supreme Court. Podida. டேய், போடா.
நீ என்னதான் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாலும் உன்ற அழிவு என் கையில தான்டா சோட்டா.
கண்டாசுரா,
வா ஆத்தா.
என்ன கண்ணு இங்க நின்னுட்டு இருக்க?
ஆத்தா, என் வீட்டுல கொலு வச்சிருக்கேன், அவசியம் நீ பூஜைக்கு வரணும் ஆத்தா.
ஆத்தா, நீ ரொம்ப நல்லா பாடினம்மா. உன் பாட்டை கேட்டு என் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு.
ஆமாமா, நீ ரொம்ப நல்லா பாடின. உன் கையால எல்லாருக்கும் குங்குமமும் புடவையும் கொடுமா.
கொஞ்சம் இருமா, எங்களை போல சுமங்கலி பெண்களுக்கு தாலியில குங்குமம் வச்சு புடவை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு?
லட்சுமி அக்கா, யார பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க?
அவ கேட்டதுல என்னம்மா தப்பு? இவ குழந்தை குட்டி யாரு, இவ புருஷன் யாரு, இவ வாழ்ந்துகிட்டு இருக்காளா வாழ வெட்டியா இருக்காளா?
ஏம்மா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி அநாகரிகமா நடந்துக்கிறது?
அவ கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அவ கேக்குறது நியாயம் தானே. குங்குமம் கொடுக்க இவளுக்கு என்ன தகுதி இருக்கு?
லட்சுமி அக்கா கேட்டதுல ஒண்ணும் தப்பில்ல.
இவ யாரு குங்குமம் கொடுக்கறதுக்கு?
நீ போய் நல்லவனா நடி போ.
ஏய், நிறுத்துங்க. என்ன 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 கேட்ட? யோகிதா இருக்கானா? நீ என்ன பெரிய மேடை பேச்சாளரா? ஆதாயத்துக்காக கட்சி மாற அரசியல்வாதி மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க. ஏமா, அன்னைக்கு உன் பொண்ணு கால்ரா வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்த போது இந்த அம்மா அந்த பொண்ணு உயிரை காப்பாத்தினாங்க. அன்னைக்கு இந்த அம்மா பார்த்து கேட்டிருக்க வேண்டியதானே, நீ வாழ வெட்டியா இல்லையான்னு.
அப்படி நல்லா கேளுங்க.
நன்றி கெட்டத்தனமா பேசிக்கிட்டு. ஏற்கனவே அன்னைக்கு உன் புருஷன் சாகா கிடந்த போது இந்த அம்மாவுடைய பச்சளை மருந்து அவன் உயிரை காப்பாத்திச்சு. மருந்து கொடுக்கும் போது கேட்டிருக்க வேண்டியதானே நீ சுமங்கலியா இல்லையான்னு. இப்ப ஏன் கேக்குற?
ஏன் அந்த அம்மா கையால தொட்டு கொடுத்தா நீங்க புடவையும் குங்குமமும் வாங்க மாட்டீங்களோ?
அது இல்லைங்கய்யா.
என்ன நொல்லைங்க ஐயா. இது பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் பொதுவா சொல்ற, நல்லா கேட்டுங்க. அந்த அம்மா கையால கொடுக்கறத வாங்குனீங்கன்னா அது உங்க எல்லாருக்கும் புண்ணியம். அப்படி யாராவது வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் இந்த வானாமலை உங்ககிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்க வேண்டியிருக்கும். பரவாயில்லையா? ஆ ஆ.
அம்மா, எல்லாரும் இப்படி பேசிட்டாங்களேன்னு வருத்தப்படுறியா?
கோழி மிதிச்சு குஞ்சுங்களுக்கு ஒண்ணும் ஆகுறது இல்ல கண்ணு. ஆனா குஞ்சுங்க மிதிச்சு கோழிக்கு ஆபத்து வர காலமா போச்சு. அதை நினைச்சு போட்டாதான் மனசு கஷ்டமா இருக்குது.
ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டாங்க, மன்னிச்சிரு ஆத்தா. புடவையும் குங்குமமும் உன் கையிலேயே கொடுத்துரு.
ஆறு என்ன தப்பு பண்ணாலும் நான் தானே மன்னிக்கணும். வா.
வாங்க வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. ஆத்தா, இந்த புடவையும் குங்குமமும் வாங்கிக்க ஆத்தா.
என்ன கண்ணு அப்படி பாக்குற?
ஆத்தா.
போடு. உம், உன்ற மனசுக்கு நீ நல்லா இருப்ப கண்ணு.
வானாமலைங்கிற புலிய உனக்கு ஆதரவா பேச வச்சது உன்னை பாதுகாக்கிறதுக்கு இல்ல, உன் மேல பாயறதுக்கு.
பாயறதுல ஒண்ணும் தப்பில்லைப்பா. பாயற இடம் பாறையாவோ நெருப்பாவோ இருந்தா பொசுங்கிட போறீங்க. ஜாகிரதை.
கண்டாசுரா, நீ ஜெயிக்கணும்.